என் அன்பு இளையோரே, இந்த காணொளியை பதிவை உங்களுக்காகவே நான் வழங்க ஆசைப்படுகிறேன். பெரும் கூட்டம் ஊடகத்தின் பின்னே ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த ஊடகம் தரக்கூடிய தரவுகளை, செய்திகளை உண்மையா என்று ஆராய்ந்து கூட பார்க்காமல் அதன் பின்னே செல்லக்கூடிய ஒரு தலைமுறையை காணும்போது வேதனை அளிக்கிறது. சமூகம் சார்ந்த அக்கறை என்பது அவசியம். நாம் இன்று பெறக்கூடிய இந்த உரிமைகளும் சலுகைகளும் நம் முன்னோர் கண்ட கனவினுடைய கனிகள். அவர்கள் ஒரு தெளிந்த பார்வையோடு எதிர்வரும் சமூகம் மாண்போடு வாழ வேண்டும், சில உரிமைகளோடு வாழ வேண்டும் என்பதற்காக கண்ட கனவு, அவர்கள் பட்ட வேதனை, அவர்கள் கண்ட சுதந்திர போராட்டங்கள், சமூக போராட்டங்கள், இவை அனைத்தினுடைய கனிகள் அல்லது பயன்கள் தான் இன்று நாம் அனுபவிக்கக்கூடிய ஒரு சில உரிமைகள். நம்முடைய வாழ்வை உறுதிப்படுத்துகின்ற இன்றைய ஆளுமைகள் சுட்டி காட்டுகின்ற அந்த தளத்திலே தெளிந்த பார்வையோடு பயணிக்க நீங்கள் வர வேண்டும். எத்தனையோ ஆளுமைகள் இன்று முன் வருகிறார்கள். நான் தான் அவர், நான் தான் விடுதலைவாதி, நான் தான் சமூகவாதி என்று சொல்லி பல ஆளுமைகள் பல பின்புலத்திலிருந்து வருகிறார்கள். இவர்கள் யார், இவர்களுடைய பின்புலம் என்ன, இவர்களுடைய இலக்கு என்ன, இவர்களுடைய அரசியல் நோக்கம் என்ன, இவர் தனி மனிதன் சார்ந்த அரசியலா, சமூகம் சார்ந்த அரசியலா, இல்லை பின்னாடி ஒரு இயக்கம் இயக்கி கொண்டிருக்கிறதா என்ற தெளிவை நீங்கள் பெற வேண்டும். ஒரு காலத்தில் நான் பள்ளி மாணவனாக, கல்லூரி மாணவனாக இருந்தபோது ஒரு மிகப்பெரிய சமூகம் திரை ஆளுமைகளை பின் செல்லக்கூடிய ஒரு ரசிகர் கூட்டங்களாக இருந்தது. அது காலப்போக்கிலே இன்று அறிவு பெற்று நல்ல படிப்பினைகளில் முன்வந்து அவர்கள் இன்று பொறியியலாளர்களாக, வல்லுநர்களாக உயர்ந்து இந்த சமூகம் ஒரு சில மாற்றங்களை கண்டிருக்கிறது. ஆயினும் வேதனை தரக்கூடிய செய்தி, இன்னும் ஒரு சில ஆளுமைகளை இளையோர் கண்ட உடனேயே அவர்களை தலைவர்களாக கொண்டாடக்கூடிய சூழலை பார்க்கின்ற போது நமக்கென்று இருக்கக்கூடிய அறிவு கூர்மைப்படுத்தப்பட்டிருக்கிறதா, தெளிவு பெற்றிருக்கிறோமா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. எனவே நீங்கள் மாற்றத்தை நோக்கிய அதிர்வுகளை, எண்ணங்களை கொண்டிருந்தால் அது இன்றைய நாளில் ஆளுமைகளை நீங்கள் தெளிவாக சரியாக புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்க வேண்டும். ரெண்டாவது, நீங்கள் மாற்றத்திற்கான கனவு தெளிவானதாக கொண்டிருக்க வேண்டும். இந்த கனவு நம்மை சார்ந்தது மட்டுமல்ல, நமக்கு அடுத்து வரக்கூடிய தலைமுறைக்கான கனவாகவும் இருக்க வேண்டும். சிறந்த ஆளுமைகளாக கருதக்கூடியவர்கள் மக்களை நேசிக்கிறார்களா, மண்ணை நேசிக்கிறார்களா, மண்ணின் உரிமைகளை நேசிக்கிறார்களா, மக்களின் பொருளாதார வாழ்வை மேம்படுத்த திட்டங்கள் வகுக்கிறார்களா, அவர்களுடைய சமூக ஏற்றத்தை முன்வைக்கிறார்களா, இன்னுமாக பாகுபாடுகளை உடைத்து ஒருங்கிணைந்து எல்லோருக்கும் எல்லாம் என்ற சமத்துவத்தை முன்வைக்கிறார்களா, நம் ஆண்டவர் இயேசு சொன்னது போல இறையரசு மதிப்பீடுகளை முன்வைக்கிறார்களா, இவையெல்லாம் கருத்தில் கொள்ள வேண்டும்.
இவற்றில் ஒரு சில கருத்துக்கள் உடைபட்டாலுமே நம்முடைய கனவு சிதைபடுகிறது என்றுதான் அர்த்தம். நாம் அனுபவிக்கக்கூடிய உரிமைகள் எப்படி நம்முடைய மூதாதையர் கனவு கண்டதன் விளைவாக இருக்கிறதோ, அதுபோல எதிர்வரும் தலைமுறைக்கு நாம் இப்போதே மிகச்சிறந்த கனவை சுமந்து வர வேண்டும். நம்முடைய பிள்ளைகள், அவர்களுடைய பிள்ளைகள் என்று தலைமுறை அனுபவிக்கக்கூடிய மண் வளம், மொழி வளம், இன வளம், இந்த மண்ணை சார்ந்த அத்துணை நலன்களும் பாதுகாக்கப்பட வேண்டும், உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும், கலாச்சாரம் பண்பாடு பாதுகாக்கப்பட வேண்டும். இவற்றை சிதைக்கக்கூடிய யார் வந்தாலும் அத்தகைய ஆளுமைகளை நீங்கள் அடையாளம் கண்டு தெளிவு பெற வேண்டும் என்பதுதான் இளையோர் இன்று நீங்கள் மேற்கொள்ள வேண்டிய அரசியல் விழிப்புணர்வு, அரசியல் தெளிவு என்றே நான் கருதுகிறேன்.